வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பாடம் வந்து மரபு சொற்கள்ங்கிற நமக்கு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்க புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸாக வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் இது பின்னாடி நமக்கு மதிப்பீடு கொடுத்துருப்பாங்களா, அதற்கான ஆன்சர்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த பாடம் 1ல் இருக்கிற கவிதை, அப்புறம் வந்து உரைநடை, துணைப்படத்துக்கு எல்லாமே நம்ம ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், இல்லை பாருங்கள். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஆன்சர் குறிச்சிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மரபு சொற்கள் இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு 13வது பக்கம் இருக்குது. 13வது பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது டேஸ். ஆன்சர் மரபு. அடுத்து இரண்டாவது யானை டேஸ், யானை பிளிரும். அடுத்து மூன்றாவது ஆந்தை அலறும் என்பது டேஸ். ஆன்சர் ஒளி மரபு. அடுத்து நாலாவது புலியின் இளமை பெயர். ஆன்சர் வந்து புலிப்பரல். அடுத்து பூ பறித்தால் என்பது. ஆன்சர் வினை மரபு. அடுத்து உரிய மரபு சொற்களை நிரப்புக. அதில் நெசவாளர் ஆடை நெய்தார். அடுத்து நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது, குரைக்கும். ஆடு தன்னுடைய குட்டியை தேடியது, ஆட்டுக்குட்டி தானே சொல்லுவோம், ஆடு தன்னுடைய குட்டியை தேடியது. அடுத்து தாகத்துக்கு தண்ணீர் குடித்தான், தண்ணீர்னா குடித்தான் வரும், பால்னா பருகினான் வரும். நமக்கு தண்ணீர் கொடுத்தனால குடித்தான், ஆன்சர் வந்து குடித்தான். அடுத்து புலி குரங்கை பார்த்து பிளிரியது, புலி வந்து பிளிரியது. சாரி, நாலாவது ஆன்சர் பாருங்க. புலி குரங்கை பார்த்து உருமியது, புலி வந்தனால உருமியது. யானை தான் பிளிரும், புலி வந்து என்ன செய்யணும்னா உருமும், உருமியது. நெக்ஸ்ட் பின்னாடி பாருங்க, ஒரு படம் கொடுத்து எப்படி சொல்லலாம் தெரிந்து கொள்ளும் கொடுத்துருக்காங்க. இதில் இவர் பேர் வந்து, இந்த பையன் பேர் வந்து கரிகாலன். கரிகாலன் என்ன செய்கிறான்? சோறு சாப்பிடுதான். அதை நம்ம வந்து கரெக்டாக மரபு தொடரில் எப்படி எழுதுறோம்னா சோறு உண்டான், எழுதிக்கோங்க, சோறு உண்டான். அடுத்து இரண்டாவது இந்த பாப்பா, குட்டி பாப்பா என்ன பண்ணுது? தண்ணீர் குடிக்கிறாங்க. அதை என்ன பண்ணணும்? தண்ணீர் குடித்தாள், தண்ணீர் குடித்தாள். அடுத்து மூணாவது பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஆல்வின் பிஸ்கட் தின்றான், ஆல்வின் பிஸ்கட் தின்றான். அடுத்து நாலாவது பால் குடிக்காங்களா? ஜெரினா பால் பருகினாள், ஜெரினா பால் பருகினாள். பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு படத்தில் பெயருடன் ஒளிமரபு சொற்களை இணைத்து எழுதுக. சேவல் கூவும், சேவல் என்ன செய்யும்? கூவும். காகம் கரையும். அடுத்து நாய் குரைக்கும், வண்டு வந்து முரளும். நெக்ஸ்ட்டு ஏ கொஸ்டின் ஆன்சர், வினாக்களுக்கு விடையளிக்க ஏதேனும் 5 மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இதில் வந்து என்ன வேணால் எழுதலாம். ஒரு 5 மரபு சொற்களை வந்து தொடரில் அமைச்சு எழுதுகிற மாதிரி எழுதணும். நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள்.
அகிலா நீர் குடித்தாள், ஃபஸ்ட் இது. அடுத்து இரண்டாவது பாருங்க, அமுதன் சோறு உண்டான். அடுத்து மூணாவது கொஸ்டின், மூணாவதுக்கான ஆன்சர் வந்து யானை காட்டில் பிளிறியது. அடுத்து நாலாவது பாருங்க, காகம் கா கா என கரையும். அடுத்து ஐந்தாவது அதிகாலையில் சேவல் கூவும். மொத்தம் நமக்கு 5 மரபு சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் 5 மரபு சொற்களையும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து பாருங்கள், நமக்கு ஒரு பத்தி கொடுத்து அதுலேருந்து நமக்கு வினாக்கள்லேருந்து விடை எழுத சொல்லியிருக்காங்க. பின் மேலே ஒரு 4 லைன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சி எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், பெயர் சொற்கள். பெயர் சொற்கள்லாம் நமக்கு என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். செழியன், காடு, மரம், குரங்குகள், அணில்கள், குயில். பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வினைச்சொற்கள். என்னென்ன வினைச்சொற்கள் அதில் இருக்குது? அளப்பும், கேட்டது, ஓடி, விளையாடின, கூவியது. அடுத்து ஒருமை சொற்கள். என்னதெல்லாம் ஒருமை சொற்கள் பாருங்கள். செழியன், மரம், குயில், இது எல்லாமே ஒருமை சொற்கள். அடுத்து பன்மை சொற்கள் என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். குரங்குகள், அணில்கள், இது எல்லாமே பன்மை சொற்கள். அடுத்து உயர்திணை சொற்கள். உயர்திணை சொற்கள் என்னெல்லாம் இருக்குது? செழியன். அடுத்து அக்ரிணை சொற்கள். அக்ரிணை சொற்கள் என்னெல்லாம் இருக்குது? மரம், குரங்குகள், அணில்கள், குயில், இது எல்லாமே அக்ரிணை சொற்கள். அடுத்து நமக்கு மொழியை ஆள்வோம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.